41.
அடுத்து வந்து திருநெல்வேலி.
40 திருநெல்வேலி. இன்னும் ஒருத்தருமே இறங்கி வரலையா?
பாட்டு நீங்கள் பாட வேண்டியதானே? நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியதானே?
சார் சொல்லட்டும், சார் சொல்லட்டும்.
சொன்னால் அப்புறம் ஆரம்பிக்கணும்.
இதுக்கு இல்லை, இதில் ஃபேனில் நீங்கள் ஆரம்பிங்கன்னு.
சார் நிற்கிறாங்க எல்லாருக்காகவும். சார் நிற்கிறாங்க எல்லாருக்காகவும்.
வந்துட்டாங்களா எல்லாரும்? வந்துட்டாங்களா?
மயில் உட்காந்துருக்கு பாருங்க. அதோ நேராக அதோ பாருங்க.
மேலே மேலே சவுண்டு கொடுக்குறாரு. வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா எல்லாரும்?
வருவாங்கோ.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இந்த தலத்தின் பேர் இன்னம்பர், திரு இன்னம்பர். தலத்தில் வந்து சிவபெருமான் கணக்கராக தோன்றி அரசனுக்கு கோவில் கணக்கை கூறியதாக வரலாறு. மூலவர் நீண்டு உயர்ந்த பானத்தோடு காட்சி தருகிறார். 2 கல்வெட்டுகள் உள்ளன. மூலவர் சன்னதிக்கு வெளியே மேலே மாடத்தில் சுவாமி, அம்பாள், அரசன், கணக்கர் சிலைகள் அமைந்துள்ளன. அகத்திய முனிவர் இத்தல இறைவனிடம் தமிழ் இலக்கணம் பயின்றதாக கூறப்படுகிறது. கல்லில் உருவாக்கப்பட்ட நடராஜர் சிலை, பைரவர் மூர்த்தமும் அழகாய் அமைந்துள்ளது. தலத்தின் அருமை சம்பந்தர் அப்பரால் பாடல் பெற்றது. அகத்தியர் வழிபட்டு இறைவனிடம் இலக்கண உபதேசம் பெற்றார். ஐராவதம் வழிபட்ட தலம். உண்மை அடியவரான அரசு கணக்கர் ஒருவருக்காக இறைவர் கணக்கராக வந்து அரசனிடம் கணக்கை ஒப்புவித்த தலம். சுவாமி பேர் எழுத்தறிநாதர், அம்பாள் பேர் சுகந்த குந்தலாம்பிகை நித்திய கல்யாணி.
சம்பந்தர் அப்பர் பாடல் பெற்றது திரு இன்னம்பர். எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசரேன்னு ஞானசம்பந்தர் வாக்கு. இந்த தலத்தில் பதிகம் பாடின பதிகம் அது. எண்ணரும் புகழுடை இன்னம்பர் மேவிய தன்னரும் சடைமுடியீரே தன்னரும் சடைமுடியீர் உமைச் சார்பவர் விண்ணவர் அடைவுடையோரே அப்படின்னு இந்த சம்பந்தருடைய தேவாரம் அது. இந்த தேவாரம் அவங்க கையில் இருந்துன்னா பாடிட்டு நம்ம பதிகம் பாடிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாங்க போகலாம்.
41ல இருக்கு.